அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கின்றார். குடும்பஸ்தானாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். பத்தாமிடத்தில் சுக்கிரன் ஆட்சிபலம் இழந்திருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்புதான் என்றாலும் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை சிரமங்களை சந்திக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இல்லை. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளது என்று இன்னும் சற்று ஆழமாகவும் சுருக்கமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுடைய ராசியின் அதிபதியான புத்திகாரகரான புதன் ஆட்சிபலம் பெற்று பத்தாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதனுடன் இணைந்து மிகவும் வலுவாக சுக்கிரனும் சஞ்சரிக்கிறார். இது கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த யோகமான காலகட்டமாக கருதப்படுகிறது. சூரியன் உள்பட பல கிரகநிலைகள் பத்தாமிடத்தை வலுப்படுத்திக் கொண்டிருப்பதால் தொழில் ரீதியாக குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. சுக்கிரனை பொறுத்தமட்டில் ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று போற்றப்படுகிறார். நவக்கிரகங்களிலேயே சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள், ஆடம்பர வாழ்க்கை போன்ற அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அவற்றிற்கெல்லாம் நாயகனாக செயல்படுகிறார் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் சுபகிரகமாக போற்றப்படுகிறார். அதே நேரத்தில் பாவகிரகங்களின் சேர்க்கையால் அசுப பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அசுப கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். இருந்தாலும் இயற்கையிலேயே சுபபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுபகிரகங்களின் சேர்க்கையால் சுபத்துவதன்மையால் நிறைந்த பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார். தற்போது அவருடைய சொந்த மனையான ரிஷபம் ராசியில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஆட்சிபலத்தை இழக்கிறார். ஆட்சிபலத்தை இழந்து அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். அங்கு புதன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதனுடன் சுக்கிரன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கப் போகிறார். பெரும்பாலும் சுபத்துவ பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பிற்கு துவக்கத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் சூரியன் என பல கிரகநிலைகளின் சேர்க்கை இருந்தாலும் கூட அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சிராசியான மிதுனம் ராசிக்கு மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது அவருடைய சஞ்சார அமைப்பில் உருவாகக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்துவார்.
அப்படிப்பட்ட இந்த மாற்றங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்தவையாக அதே நேரத்தில் துரதிர்ஷ்டவசமாக நன்மைகள் கிடைக்காத ஒரு சூழ்நிலைகளும் உருவாகும். என்பது மட்டுமில்லாமல் ஒன்பது கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். ஏனெனில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வ செழிப்பு, திடீரென புதிய வாய்ப்புகள் கிடைத்தல் போன்ற அனைத்திற்கும் அடிப்படையானவராக கருதக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலமிழப்பது ஒருவகையில் சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவரின் கிரகங்களின் சேர்க்கை காரணமாக பல்வேறு வகைகளான அதிரடியான மாற்றங்களை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏனெனில் குருவை விட்டு சுக்கிரன் விலகுகிறார். என்பது மட்டுமில்லாமல் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் பெரும்பாலும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இதன் மூலமாக எதிர்பாராத பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனை பொறுத்தமட்டில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது சுபத்துவ பாதையில் அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறார். பாவகிரகங்களின் சேர்க்கை இருந்தால் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணிக்கும்போது சற்று கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவை. அதேபோன்று மூன்று ஆறு ஆகிய இடங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்ற இடங்களில் பெரும்பாலும் நல்ல மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். நவக்கிரகங்களிலேயே அதிகமான இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமென்று கருதக்கூடிய கிரகம் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பலமிழப்பு ஒருவகையில் சாதகமற்ற சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவருடைய சிறப்பு பார்வையான சப்தம பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏனெனில் புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசியில் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இந்த நேரத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரதிசையோ அல்லது சுக்கிரபுத்தியோ நடைபெறும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் சாதகமற்ற புத்தியோ தசைகளோ நடைபெறும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகுகேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாக கருதப்படுகிறது. ஆனால் புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக கருதப்படுகிறார். புதனின் பார்வையை தவிர ராகுகேது சனி போன்ற கிரகங்களின் பார்வையில் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். அதே நேரத்தில் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கிறார்கள். என்றாலும் குரு தன்னுடைய பார்வையால் சுக்கிரனை பகை கிரகமாக கருதுகிறார். தற்போது குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது ஆட்சிபலம் சுக்கிரன் இழப்பதும் கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைகிறது.
அதே நேரத்தில் சுக்கிரனின் பகை கிரகமாக பார்க்கப்படுவது சந்திரன் சூரியன். சந்திரன் தன்னுடைய பார்வையில் சுக்கிரனை சமகிரகமாக கருதுவது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக ரிஷபம் ராசியும் துலாம் ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக மீனம் ராசி கருதப்படுகிறது. நீச்ச வீடாக கன்னிராசி கருதப்படுகிறது. தற்போது ஆட்சி பலம் இழக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறது. அதே நேரத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்திலிருந்தாலும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சூழ்நிலைகள் மட்டுமில்லாமல் பல கிரகநிலைகள் பல பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. அதை தவறவிடும்போது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் சிரமங்களும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இவ்வாறான சிரமங்களை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக முழுமையான மனதுடன் உங்களுடைய பணிகளை சிறப்பான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்போது அவற்றில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தாமாகவே விலகி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியோகங்கள் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நல்ல பலன்களை கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்பார். இப்படி சுக்கிரனின் அமைப்பு இருக்கின்றபோது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று ராசியின் அதிபதியான ராஜயோகாதிபதியுமான புத்திகாரகரான புதன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அவருடன் சேர்க்கை பெற்று சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியனும் பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது. ஏனெனில் இந்த மூன்று கிரகநிலைகளும் சேர்க்கை பெற்று தங்களுடைய சப்தம பார்வைகளால் மிகவும் வலுவாக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பார்வையிடுகின்றனர். எனவே நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. குரு வலுவாக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடந்தேறும். எந்த வகையான பின்னடைவுகளோ வருந்தத்தக்க கூடிய நிகழ்வுகளோ மிகப்பெரிய அளவில் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. சுக்கிரன் மிகவும் பலமாக பத்தாமிடத்திற்குள் சஞ்சரிப்பதால் வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக அள்ளிக் கொடுக்கிறார். குடும்ப பிரச்சினைகள் விலகக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான சிரமங்களையும் பின்னடைவுகளையும் பெருமளவில் சரிசெய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் தடை தாமதங்கள் இல்லாமல் நடந்தேறும். மிகப்பெரிய விஷயங்களை கூட அலைச்சல் இல்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கலாம். எவ்வளவு பெரிய கடினமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் மிகச்சிறப்பாக எளிதாக கைகூடக்கூடிய யோகங்கள் உண்டு. சனி ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு ஆறில் அமோகமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருவும் வலுவாக ஒன்பதில் சஞ்சரிக்கிறார். நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த இரண்டு கிரகங்களான சனியும் குருவும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரனும் ராசியின் அதிபதியுமாக ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதனுடன் சேர்க்கை பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பல மாறுதல்களை கண்டிப்பாக சந்திப்பீர்கள்.
இப்படிப்பட்ட யோகங்கள் நிறைந்த பலன்கள் அரிதாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் உத்தியோகம் ரீதியான சலுகைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு புதிய வேலைவாய்ப்பு முயற்சிகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்பு இடம் மாறுதல் உள்பட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். சனி சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் பத்தாமிடத்தில் புதனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் வியாபாரத்துறை தொழில்துறையில் அபிவிருத்திகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் இல்லாத அளவிற்கு ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கும். பண நெருக்கடிகள் விலகும். புதிய முதலீடுகளை தைரியமாக மேற்கொள்ளலாம். கலைத்துறையில் லாபங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. அரசியல் சார்ந்த பணிகளில் கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுடைய சிறு அசைவு கூட மிகப்பெரிய மாறுதல்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதை செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் பிரகாசமாக இருக்கும். செவ்வாய் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் விவசாயத்தில் மற்றும் கால்நடை வளர்ப்பில் வருமானங்களும் லாபங்களும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அலுவலக மற்றும் குடும்ப சூழ்நிலைகளில் எதிர்பார்த்த நன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அமைகிறது. பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனை வழிபடுங்கள்.